சங்கீதம் 31 19ஆம் வசனத்தை வாசிப்போம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. கர்த்தர் ரெண்டு காரியங்கள் சொல்கிறார். ஒன்று, உமக்கு பயந்தவர்கள். அப்படின்னா என்ன? கர்த்தருக்கு மரியாதை கொடுத்து அவருக்கு கனம் கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஹல்லேலூயா. அடுத்து மனுபுத்திரருக்கு முன்பாக ஓப்பனாக கர்த்தரை விசுவாசிப்பது. இப்போ நம்ம தாவீதை பார்க்குறோம், தானியேலை பார்க்குறோம், யோசேப்பை பார்க்குறோம். இவங்கெல்லாம் பாருங்கள், மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தரை தைரியமாக விசுவாசித்தார்கள். கர்த்தருக்கு பயப்பட்டாங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தாங்க, கர்த்தரை சேவித்தார்கள். அதே நேரத்தில் மனிதர்களுக்கு முன்பாக தைரியமாக கர்த்தரை அங்கீகரிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ரைட்? இப்போ யோசேப்பை பார்த்தீங்கன்னா கர்த்தரை குறித்து தைரியமாக பேசுகிறார். அவரை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியுது, இது கர்த்தர் தான் இவர் ஆசீர்வதிக்கிறாருன்னு தெரியுது. அந்த அளவுக்கு அவருடைய ஃபெய்த் வந்து ஓப்பனாக இருக்குது. ரைட்? பார்வோன்ட்ட பேசும்போது கூட அவர் சொல்கிறாரு, கர்த்தர் உமக்கு சரியான அந்த பதிலை கொடுப்பாரு அப்படின்னு அவர் ஓப்பனாக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார், கர்த்தரை அங்கீகரிக்கிறார். நம்ம தாவீதை பார்க்குறோம், அவர் வந்து சொல்கிறார் பாருங்க, கரடிட்ட இருந்து என்னை காப்பாற்றின தேவன், ரைட், சிங்கத்தின் கையிலிருந்து என்னை தப்புவித்த தேவன், இந்த கோலியாத் கையிலிருந்து என்னை தப்புவிப்பார் அப்படின்னு ஓப்பனாக கர்த்தர் மீது இருக்கிற அந்த விசுவாசத்தை, கர்த்தர் அவருக்கு கொடுத்த அந்த விடுதலையை, வெற்றியை பகிரங்கமாக அறிக்கை செய்கிறார். ஹல்லேலூயா. தானியேலை பார்க்குறோம், ராஜா வந்து சீல் போட்டு வச்சிருக்கிறார். ஜபம் யார்கிட்டையும் ஜபம் பண்ணக்கூடாது அப்படின்னு முத்திரை போட்டார். சட்டம் ஏற்றி அதை சீல் பண்ணியாச்சு. இப்போ அதுதான் தேசத்தின் சட்டம். மீறினா மரணம்னு தாவீதுக்கு தெரியும். தெரிந்தாலுமே வேணும்னே போய் கதவை நல்லா திறந்து வச்சு சத்தமாக சத்துருக்கள் கேட்குற விதத்தில் அவர் ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா. அவங்களும் வந்து பிடிச்சிட்டு போய் இவரை அழிக்கலாம்னு நினச்சி சிங்க குகையில் தூக்கி போடுறாங்க. ஆனால் கர்த்தர் தன்னுடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை அடைச்சிடுறார். ரைட்? அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ராஜா வந்து கேட்குறார், நீர் ஆராதித்த தேவன் உம்மை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா? வல்லவராக இருந்தார். தேசமே பார்க்குது, தப்பிக்கிறது வழியே கிடையாது. ஆனால் கர்த்தர் தானியேலை தப்புவித்தார். ரைட்? தானியேல் தப்புவிக்கப்பட்டது மட்டுமல்ல, அவரை கொல்ல நினைத்த சத்துருக்கள் அழிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ். நம்முடைய கர்த்தர் உங்களுக்கு அளவில்லாத நன்மைகளையும் கனத்தையும் மரியாதையும் உங்களுக்கு பப்ளிக்காக கொடுப்பார். எப்போ? நீங்கள் அவரை பப்ளிக்காக அங்கீகரிக்கும் போது, அவருக்கு பயந்து வாழும்போது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ்.